Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராசியா ஜூலியட்டா. இன்னைக்கு நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிற விஷயம் பீரியட்ஸ் அண்ட் பிஎம்எஸ், அதாவது ப்ரீ மென்ஸ்ட்ருவல் சிண்ட்ரோம். இந்த ரெண்டையும் பற்றி தான் உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு, நிறைய காலங்களுக்கு முன்னாடி நீங்கள் சில நியூஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. வயிறு வலி தாங்காமல் சூசைட் பண்ணிக்கிட்டா அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இது வந்து எதை ரிலேட்டாக இருக்கும்னா பிஎம்எஸ். ஸோ இந்த பீரியட்ஸுக்கும் பிஎம்எஸ்ஸுக்கும் என்ன ரிலேட்டிவிட்டி அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு ஃபுல்லாகவே சொல்ல போகிறேன். ஸோ பீரியட்ஸ்னால் என்ன? பீரியட்ஸ் ஃபஸ்ட்டு பீரியட்ஸ் எப்படி ஆகும்னா வந்துட்டு வயசுக்கு வர்றது அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலி பீரியட்ஸ் டைமில் என்னென்னா அவங்க உடம்புல இருந்து, பொண்ணுடைய உடம்புக்குள்ளே இருந்து, அதாவது அவங்களோட கருப்பைக்குள்ளே இருந்துட்டு பிளட்டு வந்துட்டு யூட்ரஸ் வழியாக வெளியேறது பேர் தான் பீரியட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பீரியட்ஸுங்கிறது வந்துட்டு அந்த ப்ராசஸ் பேர் தான். ஆனால் அந்த பீரியட்ஸ்க்கு பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் இருக்குது, அது வந்து மென்ஸ்ட்ருவல் சைக்கிள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு பொண்ணுடைய கருப்பைக்குள்ளே வந்துட்டு அந்த முட்டை உருவாகிறது, அது எம்பட் ஆகிறது, அதுக்கப்புறம் வெளியேறுறது. ஸோ இதுதான் மென்ஸ்ட்ருவல் சைக்கிள்னு சொல்லுவாங்க. நார்மலாக கேலண்டரில் 28 நாள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு பொண்ணுடைய மென்ஸ்ட்ருவல் சைக்கிளும் 28 நாள் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஹெல்த்தியான ஒரு பொண்ணுக்கு அப்படிங்கும்போது மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் நார்மலி வந்து 23 நாள்ல இருந்து 35 நாட்கள் வரை வேரி ஆகும். இதில் அந்த பீரியட்ஸ் அப்படிங்கிற அந்த ரத்தம் வெளியே வரக்கூடிய இந்த காலகட்டம் வந்துட்டு கிட்டத்தட்ட 2 நாள்ல இருந்து 7 நாட்கள் வரை வேரி ஆகலாம். மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சைக்கிள் நடக்கிற இடத்துல வந்துட்டு மொத்தம் 4 ஃபேஸஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து மென்ஸ்ட்ருவேஷன், அதாவது இந்த பீரியட்ஸ் ஆகக்கூடிய இந்த நாளை வந்து மென்ஸ்ட்ருவேஷன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து ஃபாலிகுலர் ஃபேஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபாலிகுலர் ஃபேஸ் வந்து ஒரு 14 நாட்கள் நடக்கும், உங்கள் உடம்புக்குள்ள இந்த மாற்றங்கள் நடக்கும். மூணாவதாக சொல்லும்போது ஓவுலேஷன்னு சொல்லுவாங்க. ஓவுலேஷனுங்கிறது வந்து ஒரு 24 மணி நேரம் கிட்டத்தட்ட நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ், அதாவது கரு முட்டை வந்துட்டு உருவாகிறது, இதுதான் அந்த ஓவுலேஷன். நாலாவது வந்து லூட்டியல் ஃபேஸ்னு சொல்லுவாங்க. அந்த லூட்டியல் ஃபேஸுங்கிறது வந்துட்டு ஒரு 14 நாட்கள் இருக்கும். ஸோ இந்த நாலு சேர்ந்தது தான் வந்துட்டு ஒரு மென்ஸ்ட்ருவல் சைக்கிள்னு இருக்கும். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம இன்னொரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். சரி, இதில் வந்துட்டு இந்த லூட்டியல் ஃபேஸ்னு சொல்கிறேன்ல, லூட்டியல் ஃபேஸுங்கிறது வந்துட்டு கடைசியாக வந்துட்டு ஒரு 14 நாட்கள் இருக்கும்னு சொல்லுவாங்க. நார்மலி இந்த மென்ஸ்ட்ருவல் சைக்கிள்னா என்ன? பீரியட்ஸ் ஆகிற முதல் நாள்ல இருந்து அடுத்த பீரியட்ஸ் ஆகக்கூடிய முதல் நாள் வர, இதுதான் அந்த மென்ஸ்ட்ருவல் சைக்கிள். ஸோ அந்த கடைசியாக இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 14 நாட்கள் இந்த லூட்டியல் ஃபேஸ்க்கு அப்போந்தான் வந்துட்டு இந்த பிஎம்எஸ்னு சொல்லக்கூடிய ப்ரீ மென்ஸ்ட்ருவல் சிண்ட்ரோமும் நடக்கும். இந்த பிஎம்எஸ் அப்படிங்கிறது என்னன்னா, அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கலாவோ இமோஷ்னலாவோ இல்லை பாடி ரிலேட்டடாவோ வந்துட்டு நிறைய சேஞ்சஸ் நடக்கும். இதுதான் பிஎம்எஸ். இந்த பிஎம்எஸ் வரக்கூடிய காலகட்டங்களில் அவங்களுக்கு உடம்புல வந்துட்டு நிறைய வந்து ஹெல்த் ஆகவும் சரி, இல்லை வந்து இமோஷ்னலாகவும் சரி, இல்லை ஃபிசிக்கலாகவும் சரி, நிறைய மாறுதல்களை அவங்க உணருவாங்க. கிட்டத்தட்ட எப்படி சொல்றதுன்னா தலைவலிக்கும், வயிறு வலி இருக்கும். பீரியட்ஸ் அப்போ தான் வயிறு வலிக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் பிஎம்எஸ் டைம்லேயே சிலருக்கு வயிறு வலிக்கும், சிலருக்கு பிரெஸ்ட் வலி இருக்கும், அப்புறம் தலைவலி பயங்கரமாக இருக்கும்னு சொன்னேன். அதுக்கு மைக்ரைன் இருக்கும், மசில் பெயின் இருக்கும், ஜாயிண்ட் பெயின் இருக்கும், டிப்ரெஷனாக இருப்பாங்க சிலர். அப்புறம் பாடியில் வந்துட்டு வெயிட் கெயின் ஆகும், உடம்புல வந்துட்டு தண்ணி தங்கும்னு சொல்லுவாங்களே, இந்த பிரச்சனைகள் இருக்கும் அந்த டைமில். அப்புறம் இது போல் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேற்பட்ட மாறுதல்கள் அவங்க உடம்புல வந்துட்டு ஏற்படும். ஸோ இதனால அவங்க வந்து ரொம்ப இரிட்டேஷனாக இருப்பாங்க, ரொம்ப ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் இருக்கும். சில நேரம் வந்துட்டு எதை பார்த்தாலும் வந்துட்டு வந்து பிடிக்காத மாதிரி இருக்கும், தள்ளி இருக்கணும் போல இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த பிஎம்எஸ் அப்படிங்கிற டைம்ல நடக்கும். இது வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு பீரியட்ஸ் ஆகுறதுக்கு ஒரு வாரம் இல்லை 2 வாரத்துக்கு முன்னாடியே இது வேரி ஆகும். எல்லா பொண்ணுங்களுக்கும் வந்துட்டு இந்த 20க்கு மேற்பட்ட எல்லா சிம்டம்ஸும் இருக்குமான்னு கேட்டால் எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்காது, ஒவ்வொருத்தருக்கும் வேரி ஆகும். இன்னும் சொல்ல போகணும்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பீரியட்ஸ் ஆகி வந்து ஒரு சில வருஷங்கள் ஆகுறாங்களே இந்த டீனேஜ் பசங்களுக்கும், இல்லை பீரியட்ஸ் முடிய போகுது இல்லை மெனோஃபைஸ் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அந்த முதியோர்கள் இருக்கிறாங்கல்ல, ஸோ அவங்களுக்கும் அந்த வயசானவங்களுக்கும் வந்துட்டு இந்த கண்டிஷன்ஸ்லாம் கொஞ்சம் சிவியராக இருக்கும். சொல்ல போகணுன்னா இந்த பீரியட்ஸ் ஆகுறதாகட்டும் இல்லை இந்த பிஎம்எஸ் ஆகட்டும், பீரியட்ஸ் ஆகுறதும் வந்துட்டு எப்படின்னா இந்த சின்ன குழந்தைங்களுக்கும் சரி இல்லை வந்து வயசானவங்களுக்கும் சரி அதோட சிம்டம்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், அதிகமான பீரியட்ஸ் போகும். அதே போல் பிஎம்எஸும் வந்து இந்த டீனேஜர்ஸ்க்கும் சரி இந்த எல்டர்லி பீப்புளுக்கும் சரி இந்த பிஎம்எஸ் உடைய சிம்டம்ஸ் வந்து அது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து எப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக மானிட்டர் பண்ண வேண்டிய விஷயம் தான் அந்த பிஎம்எஸ்ங்கிறதும் சரி பீரியட்ஸுங்கிறதும் சரி. இன்கேஸ் பிஎம்எஸோட சிம்டம்ஸ் வந்து ரொம்ப சிவியராக போகுது, வீட்டில் ப்ராப்ளம் ஆகுது, இதனால் வந்து ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஹெல்த்தில் ரொம்ப மோசமான சேஞ்சஸ் இருக்குது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இது வந்து சிவியராக போச்சுன்னா அதுக்கு பேர் வந்து பிஎம்டிடின்னு சொல்லுவாங்க, அதாவது ப்ரீமென்சுவல் டயஃபோரிக் டிஸார்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆக்சுவலி ஒரு மனநோய் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து ரொம்ப சிவியராக போச்சுன்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. சரி, நார்மலாக இந்த பிஎம்எஸோட சிம்டம்ஸை வந்துட்டு நம்ம எப்படி வந்து சப்சைட் பண்ணலாம், மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்துட்டு ரெகுலரான எக்ஸசைஸ் மூலமாக அது பண்ணிக்கலாம், இல்லை ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் மூலமாக என்கேஜ் பண்ணிக்கலாம், இல்லை வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறவங்கனால சிலருக்கு வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும், சிலருக்கு வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்றதுனால கொஞ்சம் மேனேஜ் ஆகும். அதாவது நான் சொல்கிறது இந்த பிஎம்எஸ் உடைய சிம்டம்ஸ் நான் சொல்கிறது. இந்த மாதிரி விஷயங்களால வந்துட்டு அவங்களுக்கு ரிலாக்ஸாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள்னால வந்துட்டு இந்த பிஎம்எஸோட சிம்டம்ஸை கொஞ்சம் சப்செட் பண்ணி அவங்கள மனசை வந்து கொஞ்சம் அமைதியாக வச்சுக்கலாம். இது வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு. ஸோ இன்கேஸ் வந்துட்டு இது சிவியர் கண்டிஷனில் போகுது அப்படிங்கும்போது நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி தான் அவங்க வந்து அதுக்குன்னு பில்ஸோ இல்லை ஆன்டி டிப்ரெசன்ட்டோ கொடுப்பாங்க. அது வந்து ப்ரெஸ்கிரைப் பண்ணி கொடுப்பாங்க. அது அப்போ தான் நீங்கள் வந்துட்டு அதெல்லாம் இந்த பில்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும். மூணாவதாக வந்துட்டு இன்னொரு மெத்தட் இருக்குது. எப்படி நேச்சுரலாக வந்துட்டு இந்த பிஎம்எஸை வந்துட்டு எப்படி நம்ம வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறது அப்படின்னா வந்து சன்லைட் ரொம்ப அவசியம். கொஞ்சம் வெளியே போங்க, வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியே போங்க, ஃப்ரெஷ்ஷான ஏர் வந்து எடுங்க. அப்புறம் முக்கியமாக கால்சியம். எப்போவுமே வந்து பொண்ணுங்களுக்கு வந்து கால்சியம் ரொம்ப முக்கியம். நார்மலாக வந்து பீரியட்ஸ் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வர டைமில் எல்லாத்துக்குமே கால் வலி வரும், போனில் பெயின் இருக்கும். ஏன்னா இவங்களுக்குலாம் வந்து கால்சியம் குறைபாடு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த calcium, iron, vitamin D, magnesium, omega 3, so இந்த மாதிரியான சத்துக்கள்லாம் வந்துட்டு பொண்ணுங்களுக்கு ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு மோஸ்ட்லி ஹார்மோனலாக வரக்கூடிய சேஞ்சஸ் வந்து கொஞ்சம் வந்துட்டு உங்களுக்கு கட்டுப்பாட்டிலே இருக்கும். அந்த பெயின் லெவலும் கம்மியாகவே இருக்கும். ஸோ நான் இன்னைக்கு வந்துட்டு பீரியட்ஸ் அண்ட் பிஎம்எஸ் பற்றின வித்தியாசங்கள் உங்களுக்கு சொன்னேன். அண்ட் அது என்னன்னு சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் வேற ஒரு வீடியோவில் வந்துட்டு உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, bye bye.